ஃப்ரோசன் ஷோல்டருக்கான எக்ஸசைஸ் இன்னைக்கு நான் சொல்லித்தரேன். ஷோல்டரில் பெயின் இருக்கிறதுக்கு, அதே மாதிரி ஃப்ரோசன் ஷோல்டரை இதய ட்ரபுள் அப்படின்னு இதயத்தோட கனெக்ட் பண்ணிட்டு ஹார்ட் அட்டாக்காக இருக்குமோ ஹார்ட் பிரச்சனையாக இருக்குமோன்னு கனெக்ட் பண்ணிட்டு 30 ECG, 40 ECG and treadmill test, அப்புறம் எக்கோ, இந்த மாதிரியெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறவங்க இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டாலே க்யூர் ஆயிடுவீங்க. உங்கள் ஒரே பார்வை உங்களுக்கு வேணாம், இதுதான் அப்படின்னு அதை நோக்கியே போகிறீங்க, ரொம்ப சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிறீங்க. அப்புறமேலு உண்மையான வலியவே இது இல்லூசனாக இருக்குமோ, ஹாலுசினேஷனாக இருக்குமோ, அதாவது நம்மளுக்கா பிரம்மையோ அப்படின்னு சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அது உண்மையான பெயின் தான், ஆனால் நீங்கள் நினைக்கிற பெயின் இல்லை, வேற பெயின். அதுக்கு என்ன அது எக்ஸசைஸில் க்யூர் ஆகிறது, அதுவும் 7 நாள் 5 நாளைக்குள்ளே க்யூர் ஆகிற ஒரு டிசீஸை. அதை மட்டும் இப்போ கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷோல்டரில் இப்போ முக்கியமாக சுகர் பேஷண்ட்ஸுக்கு தாங்க வரும். அதை தவிர கழுத்து எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்களுக்கும் வரும். அதை தவிர சின்னதாக இன்ஜுரி ஆகிட்டா வரும். இப்போ இந்த இடத்துல அது மாதிரி இன்ஜுரி ஆகியோ சுகர் இருக்கிறவங்களுக்கோ இங்கே நீர் கோர்த்துக்கும். அது அப்படின்னா இன்ஃப்ளமேஷன் சேர்ந்துட்டு ஜவ்வு ஒன்னோட ஒன்று ஒட்டிட்டு கையை முழுசாக தூக்க முடியாது, இல்லை முழுசாக தூக்குறப்ப வலிக்கும், இல்லை இவ்வளவுதான் வரும், சிலருக்கு இவ்வளவுதான் வரும், எவ்வளவு முத்தி போச்சோ அதுக்கேற்ற மாதிரி வரும். இது ஃப்ளெக்ஷன், இந்த ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அஃபெக்ட் ஆயிருக்கும். இப்படி அப்டக்ஷன், இந்த ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அஃபெக்ட் ஆயிருக்கும். பின்னாடி கொண்டு போய் அடுத்த முழங்கை பிடிச்சா பிடிக்க முடியாது, இல்லை பிடிக்க முடியும், வலிக்கும். நைட் அந்த பக்கம் திரும்பி படுத்தா அம்மா போடுற இடத்துல வலிக்கும். இது இங்கெல்லாம் வலிக்குதா, அந்த வலியோட சேர்த்து அந்த இடத்துல நீர் இன்ஃப்ளமேஷன் சுற்றியும் தானே போகும், ரேடியேட்டிங் பெயின் இருக்குமா. அதனால இங்கே வர்றது ஒன்றும், இங்கே அண்டர் ஆர்மில் வலிக்கிறதும், இங்கே செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ இந்த லேட்ரல் சைடு குத்துனா வலி, இல்லாட்டி சும்மாவே வலி, இல்லை காஸ்டோ கான்ட்ரைட்டிஸ் இந்த இடத்துல எல்லாம் வலி, ஸ்டர்னம்ல வலி, இதை சுற்றி சுற்றி வலிக்கிறப்போ அது பின்னாடியும் வர்றப்போ எக்ஸாக்ட்லி நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் தான் வரப்போகுது, வந்துருச்சு அந்த மாதிரிலாம் நினச்சிட்டு அதை நோக்கி போகிறது. இல்லைன்னா தலை எதுவும் சுற்றிருச்சுன்னா BP, low BP, high BP, sugar அப்படின்னு அதை நோக்கி போகிறீங்க. அதெல்லாம் சுத்தமாக இருக்காது, ஜீரோ சான்ஸ்ன்னு நான் சொல்ல வரல, ரொம்ப கம்மி சான்ஸ். எடுத்தோடனே நீங்கள் பெருசாக நினைக்கக்கூடாது. இதோட இது அசோசியேட்டடாக இருக்குதான்னு இந்த நான் சொன்ன சிம்டமில் ஒரு 3-4 சிம்டம் இருந்தால் இதோட அசோசியேட் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ என்ன ஆகுதுன்னா, ஃப்ரோசன் ஷோல்டர் இப்படியெல்லாம் வலிக்கிறப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த மாதிரி போய்க்கிறீங்க. ஆனால் இது எக்ஸசைஸில் சரியாக வர நோய். நீங்கள் அப்படியே போய் டயக்னோசிஸ்லையும் இன்வெஸ்டிகேஷன்லையும் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டு அதையே நோக்கி போயிடுறீங்க. இந்த பக்கம் எக்ஸசைஸ் பண்ணி இதை க்யூர் பண்ண மாட்டேங்கிறீங்க, அப்படியே அது முத்திக்கிட்டே இருக்குது. ஆனால் இப்போ தெரிஞ்சுக்கோங்க, இது எக்ஸசைஸில் க்யூர் ஆகிற நோய். இது frozen shoulder, adhesive capsulitis or periarthritis. இப்படி இருக்கிறப்போ இந்த இது வந்து இந்த இடத்துல உங்களுக்கு இதயத்தில் ட்ரபுள் வந்துருச்சுன்னு நினைக்கிறதும், இந்த மாதிரி பிபியோட இதோட எல்லாம் தலை சுத்தல்லாம் ஏன் வருதுன்னா ஃப்ரோசன் ஷோல்டர் வராது. CS with PA, cervical spondylitis with பெரியார்த்ரைட்டிஸாக இருக்கும். சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸில் தலை சுத்தல் வரும், மயமயன்னு இருக்கும் கண்ணு, இங்கே தாடையில் வலிக்கும், மைக்ரைன் ஒரு பக்கம் தலைவலி வரும், ஏன் ரெண்டு பக்கமும் கூட வரும், தலையில் குத்துற மாதிரி, கையில் கரண்ட் விடுற மாதிரியெல்லாம் கூட இருக்கும். அது தவிர விரல் மரமரப்பு வரும், இம்பேலன்ஸ் கூட வரலாம், அப்புறம் தலை வாமிட்டிங் சென்சேஷன் கூட வரலாம். இதையும் இதையும் கனெக்ட் பண்ணிட்டு தான் ஹார்ட் ட்ரபிள்னு நினச்சிக்கிறது. ஆனால் அங்கே இருக்கிறது என்னவா இருக்கும்? சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸும் ஃப்ரோசன் ஷோல்டரும் இருந்திருக்கும், இல்லைன்னா ஒரு டிஸ்க் பல்ஜும் இதுவும் இருந்திருக்கும், இல்லைன்னா நரம்பு அழுத்திட்டு இருந்திருக்கும், பிரேக்கியல் பிளெக்சஸில் போகிறது பிரேக்கியல் நியூராலஜியாவாக இருந்திருக்கும். ஸோ இதையெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இந்த மாதிரி இருந்தால் ஐஸ் வைக்கலாங்க. இந்த வலிக்கு ஐஸ் வச்சா அந்த இடத்துல இருக்கிற பெயின்லாம் போகும், சர்க்குலேஷன் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும், அந்த இடத்துல இருக்க இன்ஃப்ளமேஷனும் குறையும். ஐஸை தவிர எக்ஸசைஸ் தான் இதுக்கு பெர்மனண்ட்டான தீர்வு. இன்னைக்கு சர்வைக்கலாக இருந்தாலும் இதே ஃப்ரோசன் ஷோல்டராக இருந்தாலும் ரெண்டுக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி எக்ஸசைஸாக நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொட்டேஷன் கிளாக் வைஸ் இந்த மாதிரி 7 தடவை நெக்கெல்லாம் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு செய்யுங்க. இது ஃப்ரோசன் ஷோல்டருக்கு யூஸ் ஆகும். என் அளவுக்கு சுத்த முடியலனாலும் ஃப்ரோசன் ஷோல்டர் இருக்கிறவங்க அட்லீஸ்ட் இந்த அளவுக்காச்சும் சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரணும். எடுத்தோடனே சூப்பராக செய்யணும்னு நினைக்கக்கூடாது, ரொம்ப வலியோடு செய்யக்கூடாது. கொஞ்சம் வலிக்கலாம், ரொம்ப வலிக்கக்கூடாது, லிமிட்டாக செய்யணும். ஒரு 7 தடவை தான் செய்யணும். இருக்க இருக்க 7 தடவையை 2 செட்டு 14, 3 செட்டு 21 அப்படி அதிகப்படுத்தணும். அடுத்தது ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் இந்த மாதிரி. இது வந்து கண்டிப்பாக இங்கே ரேஞ்ச் ஆஃப் மோஷனையும் அதிகப்படுத்தி சர்க்குலேஷனையும் அதிகப்படுத்தும். அடுத்தது இப்படி எலிவேஷன் 10 வரைக்கும், இது 10 வரைக்கும். இது வந்து சர்க்குலேஷன் அதிகப்படுத்தி நெக்குக்கும் நல்லதாக இருந்து ஏன் ஃப்ரோசன் ஷோல்டருக்கும் இதனோட மசில் பவர்லாம் அதிகப்படுத்துறதுக்கு யூஸ் ஆகும். இப்படி வச்சுட்டு இப்படி இங்கே டெல்டாய்டில் lateral deltoid, anterior deltoid, posterior, biceps, ட்ரைசப்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு, ட்ரப்பீசியஸ்க்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா இப்படி இந்த மாதிரி ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ், அப்புறம் இது 7 தடவை, அப்புறம் இப்படி தூக்கி 10 வரைக்கும் வச்சுருந்து கீழே போட்டு 10 வரைக்கும் இது 7 தடவை நீங்கள் செய்யலாம். இதை தவிர இன்னும் நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. இப்போ நேரமின்மைனால் நான் இதோட முடிச்சுக்கிறேன். இப்போ என்னென்னா இந்த மாதிரிலாம் செஞ்சு இதை க்யூர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உங்களோட அந்த தாட் ப்ராசஸை கொஞ்சம் மாற்றுங்க. இதெல்லாம் மோஸ்ட்லி சர்வைக்கலோட தான் ரிலேட்டடாக இருக்குது. அந்த மோஸ்ட்டை விட்டுட்டு ரொம்ப ரேரை கொண்டு போய் பிடிச்சிக்க வேணாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல career development opportunities and CME programs வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.